இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அழகான செடியோட பேர் இந்தியன் அஸ்பாரிகஸ், அதாவது தமிழில் தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடிக்கு சதாவரி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. சதாவரி அப்படின்னா நூறு நோய்களை தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை தாவரம். ஆனால் அதிகமாக நம்ம வீட்டில் வந்து ஆர்னமெண்ட் பிளான்ட்டை அழகுக்காக வளர்க்குறோம். என்கிட்ட ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன். ஒன்றரை வருஷமாக இந்த செடி நான் வளர்த்துட்ருக்கேன். இதுலேயும் நிறைய சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வெள்ளை கலரில் அழகாக பூக்கள் பூத்திருந்துச்சு. இப்போ அந்த பூக்கள் இருந்து அழகாக சின்ன சின்னதாக காய்கள் வந்திருக்கு. இந்த செடியோட வேர்களில் குட்டி குட்டியாக நிறைய கிழங்குகள் இருக்கும். அந்த கிழங்குகள் முழுவதும் நீரால் நிரம்பியிருக்கும். அதுக்கு தான் இதுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு பேர் வந்திருக்கு. இது ஒரு அற்புதமான மூலிகை தாவரம்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.